விக்கல் வருவதற்கு என்ன காரணம்னா, உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடாகும்போது விக்கல் வரும். அப்போ வந்து அப்போ தண்ணி குடித்தாக்கா உடம்பு குளிர்ச்சி அடையும், அப்போ விக்கல் நின்றும். சில டைமில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, பயமுறுத்துனா விக்கல் நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. பயப்படும்போது அப்போ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? பயமுறுத்துனா எப்படி வந்து விக்கல் நிற்குது? இப்போ வந்து விக்கல் வர்றதுக்கு காரணம் அளவுக்கு அதிகமான சூடு தான். உடம்பு சூடாகும்போது விக்கல் வரும். அப்போ தண்ணி குடித்தா உடம்பு குளிர்ச்சி அடையும், உடனே விக்கல் நின்றும். அப்போ பயமுறுத்துனா மட்டும் பயமுறுத்துனா எப்படி விக்கல் அடையுது, விக்கல் நிற்குது அப்படின்னா, இப்போ கோபம் கோபம் வந்துச்சுன்னா உடம்பு சூடாகும். பயமுறுத்துனா உடம்பு குளிர்ச்சி அடையும். நம்ம பயந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு குளிர்ச்சி அடையும். கோபமாக இருந்த கோபமாக இருக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு உடம்பு சூடாகும். அப்போ பயமுறுத்துனா உடம்பு குளிர்ச்சி அடையுது. குளிர்ச்சி அடையும் போது விக்கல் நின்றுது. இப்போ விக்கல் வர்ற ஒருத்தருக்கு உடம்பு சூடாயிடுச்சு, அதனால் அவருக்கு விக்கல் வருது. அந்த நேரத்தில் நீங்கள் அவருக்கு அவரை வந்து எதிர்பார்க்கிற பார்க்காத மாதிரி அவரை நீங்கள் பயமுறுத்துறீங்க. பயமுறுத்தினோன்னா அவரும் பயந்துடுறாரு. அப்போ அவருடைய உடம்பு திடீர்னால குளிர்ச்சி அடையுது. அதனால் ஒருவேளை அவருக்கு விக்கல் நின்று போகிறதுக்கு அது காரணமாக இருக்கலாம். ஆனால் பயமுறுத்தினா விக்கல் நிற்குமா அப்படிங்கிறது நான் அதை வந்து உறுதி செய்யப்படாத ஒரு தகவல் தான் கேள்வி. ஒருவேளை அது நிற்கிறதுக்குன்னா, அப்படி பயமுறுத்தி ஒருத்தருக்கு விக்கல் நிற்குதுன்னா கண்டிப்பாக அதுக்கு இதான் காரணம். கோபப்படும் போது நமக்கு ம உடம்பு சூடாகும். கோவப்படும்போது மூளையெல்லாம் சூடாயிரும், கண் சூடாயிரும். அதுவே நீங்கள் பயந்தீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி அடையும். இப்படி உணர்ச்சிகளுக்கு தகுந்த மாதிரி எப்போவுமே ஒருத்தர் கோபமாகவே இருக்கார், அவருக்கு எண்ணங்கள் எல்லாமே கோபமாகவே இருக்குது, அவருடைய யோசனைகள் செயல்கள் எல்லாமே கோபமாக இருக்குன்னா அவங்க உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ரொம்ப அளவுக்கு அதிகமான சூடு. சிலர் சொல்லுவாங்க என் உடம்பு ஹீட் பாடின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு என்ன காரணம்? அந்த கோபம், அளவுக்கு கோபம் சார்ந்த எண்ணங்கள், அவங்க யோசனைகள், அவங்க யோசிக்கிற எண்ணங்கள், க நினைவுகள் எல்லாத்துலேயும் ஒரு கோபம் இருக்கும். ஒரு சிந்தனைகள், இந்த சமூகத்தை பார்த்தா ஒரு கோபம், இந்த மக்களுடைய வாழ்க்கையில் அநியாயங்களை பார்த்து ஒரு கோபம், இப்படியெல்லாம் இருக்குல்ல. அப்படி அப்படி இருக்கும்போது இப்போ அது அப்போ அந்த கோபத்தோடயே அவங்க வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க மனசில் ஒரு அமைதியே இருக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க உடம்பும் சூடாயிரும். அது நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து நம்ம அரசாங்கத்தை பார்த்து எப்போவுமே கோவப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அரசாங்கம் நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதே கிடையாது பெரும்பாலும். அப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கத்தை எதை பார்த்தாலும் நமக்கு ஒரு கோபம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கோபம் நம்ம உடம்பை அளவுக்கு அதிகமாக சூடாக மாற்றிவிடும். இப்படி இதுவும் வந்து அந்த உடம்பு சூடாகிறது, இந்த நாடு, நம்ம அந்த எந்த நாட்டில் வாழ்கிறோம், அந்த நாட்டு அரசாங்கம் மக்களுடைய மனநிலையை எப்படி தீர்மானிக்கிறாங்க பாருங்கள். கோபமாக மக்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு மேலே எப்போவுமே ஒரு கோபமாக ஒரு புலம்பலோடு இருக்காங்க, புகார் கூறிக்கிட்டே இருக்காங்க, எரிச் எரிச்சலாக இருக்காங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு அளவுக்கு அதிகமாக உடம்பு சூடாகி உடல் நலன் பாதிக்கும், உடம்புல நோய்கள் ஈஸியாக வந்துடும். அதனால் ஒரு நல்ல அரசாங்கம் மக்கள், அப்போ நல்ல அரசாங்கம் வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து என்னுடைய நாடை பற்றி பெருமையாக நினைப்பாங்க. எங்கள் நாடு எங்கள் தேவை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நாட்டில் வாழ்கிற மக்கள் அமைதியாக வாழ்வாங்க. அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான கோபம்லாம் வர்றது கிடையாது. கோ அவங்க எண்ணங்கள் அந்த அதெல்லாம் வந்து எப்போவுமே கோபம் இருக்குது. எண்ணங்களில் பெரும்பாலும் அதிகமாக கோபம் இருக்காது. நல்லா குழு நல்லா அமைதியாக சிந்திப்பாங்க.
அவங்க பேச்சுக்களில் அதிக கோபம் இருக்காது. அதனால் அவங்க உடல் வெப்பநிலையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் அவங்க உடல் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக எப்போ பார்த்தாலும் கோபமாகவே சிந்திக்கிறது, கோபமாகவே பேசுகிறது, கோபமாகவே எண்ணங்கள்லாம் கோபமாகவே இருக்குது அப்படின்னா அதனால் முடி கூட கொட்டும், முடி கொட்டி போகலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நோய்கள் வருவதற்கு அந்த ஒரு நாடு கரெக்டாக இருந்துச்சுன்னா, நல்லா அந்த மக்களோட மக்களோட தேவையை நல்லா பூர்த்தி பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அந்த நாட்டு மக்களும் வந்து அமைதியாக இருப்பாங்க. அப்போ நம்ம இந்தியாவிலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ படிச்சுட்டு படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, ஆனால் வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலை வேலை கிடையாது. அப்போ அந்த அவங்களுக்கெல்லாம் எண்ணங்கள் எப்படி இருக்கும்? கோபமாகவே இருக்கும்ல. அந்த மாதிரி நிறைய ஒரு அரசாங்கம் வந்து மக்களுடைய ஆரோக்கியத்தை எந்த எந்த அளவுக்கு கெடுத்து கெடுக்கிற ஒரு அரசாங்கமாக நம்ம இந்திய அரசாங்கம் இருக்குது அப்படின்னு தானே சொல்லணும். இந்தியா போன்ற மூன்றாம் தர நாடுகள் எல்லாமே அந்த நாட்டு மக்களை வந்து எப்போவுமே கோபத்தோடையும் அமைதி இல்லாமலும் வச்சு வை வைக்க செய் வை வைத்திருக்கிற மாதிரி வாழ செய்து கடைசியில் அவங்கள நோயாளியாக மாற்றுகிற வேலையை தான் இங்கே செஞ்சிகிட்ருக்காங்க.